Welcome back to our channel. இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர். சென்னை போகிற பஸ் எல்லாமே இங்கே நின்று தான் போகும். இருங்க, கிட்டக்க போயிட்டு காமிக்கிறேன். சேலம், மாத்தூர், கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, விழுப்புரம், திண்டிவனம். இந்த கோயில் உள்ளே போகிற வழி. அண்ணா சைடும் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது பாருங்க. காட்டுமன்னார் கோயில், வடலூர், பண்ருட்டி, திண்டிவனம், சென்னை. புது எஸ்இடிசி போகிறேங்க. சேலம் சென்னை, தாம்பரம் KCBT. அந்த சைடு தான் நிறைய பஸ்ஸுங்க நின்றுருக்கு. இந்த வண்டி சேலம் போகிற வண்டி போகிறேங்க. திருவண்ணாமலை, செஞ்சி, ஒத்தூர், கிளாம்பாக்கம் KCBT. அந்த சைடும் பாருங்கள், சேம் இதே மாதிரி பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ரெண்டு சைடுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ரெண்டுமே NH பக்கத்துலேயே இருக்குது ரெண்டு பஸ் ஸ்டாண்டுமே. ரோடெல்லாம் கிராஸ் பண்ண முடியாது, சப்வே இருக்குது ரெண்டு இடத்துலையுமே. வந்து இந்த சைடுலேருந்து அந்த சைடு போக கீழே சப்வே இருக்குது. நடுவில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கிரில்லு செட் பண்ணியிருக்காங்க பாருங்க, போகலாம் முடியாது. வால்வோ லாரி எவ்வளோ பரபரப்பாக இருக்குது பாருங்கள். CHENNAI TRICHY நெடுஞ்சாலை சவுத் சைடு கனெக்ட் பண்ணுற மெயின் ரோடு இது. எத்தனை வண்டி வருது பாருங்க. நம்ம வீடியோ எடுக்கும்போது இப்படி அப்படியே போயிட்டே தான் இருக்குது. நைட்டில் இன்னும் வேறு மாதிரி இருக்குங்க. எவ்வளோ ஆம்னி பஸ் போகும் தெரியுங்களா? நைட்டில் அந்த ஹாரன் சவுண்டு இதெல்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. எவ்வளோ பஸ் போகும் தெரியுங்களா நைட்டில் ஆம்னி பஸ்ஸுங்க. நீங்கள் சவுத் சைடு இருந்து வந்தீங்கன்னா இந்த ஆர்ச் வழியாக தான் உள்ளே நுழைஞ்சி இப்படிக்காக போயிட்டு தான் அப்படியே கோயில் பார்க்க போவீங்க. இது வந்து மண்டபம். அங்கே உள்ளே பாருங்கள், ஒரு KSRTC நின்றுருக்கு. சீசன் டைமில் இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியாக இருக்கும். ஆர்ச்சுக்கு பக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஆதி பராசக்தி மருத்துவமனை இருக்குது. அது போகிற வழி, ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வழி. ஹைவேல மேலே கூட போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள். ஆதிபராசக்தி மருத்துவமனை, ஆதிபராசக்தி ஹாஸ்பிட்டல், எமர்ஜென்சி 24x Suri. அந்த பஸ் ஸ்டாண்ட் பின்னால் இருக்குது என் கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா அதுதான் ரயில்வே ஸ்டேஷன் நினைக்கிறேன். கன்ஃபார்மாக தெரில. உங்களுக்கு யாருன்னா தெரிஞ்சால் அதை கன்ஃபார்ம் அதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த சைடும் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. இருங்க, நம்ம ஒரே ப்ரைவேட் பஸ் கூட இந்த இடத்துல நின்று பார்க்கல, பார்ப்போம் இருங்க. வீடியோ எடுக்கும்போது அந்த பஸ்னால் வருதான்னு சொல்லிட்டு எந்த பஸ் வருது என்னன்னு பார்ப்போம்.
அப்துல் ரகுமான், அதுக்கு பின்னாடி கருப்பன். ஆப்போசிட்டில் ஒரு டவுன் பஸ் வந்திருக்கு. பாருங்க எஸ்சிடிசி.
இந்த ரோடு பார்த்தீங்கன்னா அப்படியே கனெக்ட் ஆகி கனெக்ட் ஆகி கன்னியாகுமரி வரைக்கும் போகுது.
Ultra deluxe. இந்த சைடு ஒரு டவுன் பஸ் வருது. கிட்ட வரட்டும், என்ன ஊர் போகுதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு ப்ளூ டிஎன்எஸ்டிசி வருது. அச்சிரப்பாக்கம், செய்யூர் அச்சிரப்பாக்கம். ரெண்டு வண்டி வருதுங்க. சிலாம்பாக்கம்னு போட்டிருக்கு, ஒன்று அடையாறு போட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு எஸ்சிடிசி வருது. அது ஓரம் காட்டுறாங்க, இண்டிகேட்டர் போடுறாங்க பாருங்க.
பஸ்ஸில் என்ன பாட்டு ஓடிங்குது பார்த்தீங்களா?
சென்னை நாகர்கோவில் 794 784. அடையார் பஸ்ஸு தான் நிறைய பேர் வெயிட் பண்ணியிருந்தாங்க போல். ஓரளவுக்கு பஸ் ஸ்டாண்ட் காலி ஆயிடுச்சு. அங்கே தான் வந்து நேரம் காப்பாளர் அந்த ரூம் இருக்குது போகிறாங்க. அங்கே தான் ரெடியாக இருக்குது போகிறாங்க. எல்லா பஸ்ஸும் அங்கே டைம் போட்டு தான் போவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆப்போசிட்டில் பாருங்கள் கும்பகோணம் பஸ்ஸு. இங்கே பாருங்கள், ஸ்ரீ குமரன் சொல்லிட்டு ஒரு ஆம்னி பஸ் கிராஸ் ஆகுது. ஸ்ரீ குமரன் ட்ராவல்ஸ் SKT. இங்கே ஒரு க்ரீன் எஸ்சிடிசி. இங்கே பாருங்கள், இந்த சைடு நிறைய வண்டிங்க வருது. தாம்பரம், இதுவும் தாம்பரம் வண்டி. திருவண்ணாமலை, செஞ்சி, மருவத்தூர், டைட்டில் பார்க். மூணு வண்டி ஒரே டைமில் வந்து நின்றுருக்கு பாருங்க. ஐஸ் சாப்பிட்றீங்களா? ரேணு ஐஸ்கிரீம்ஸ்.
இங்கிருந்து ஹாஸ்பிட்டலுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பஸ்ஸு, இலவச பேருந்து சேவை. அது வந்து டைம் இருக்குது, காமிக்கிறேன். இந்த ஹாஸ்பிட்டல் போக அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சூப்பரான விஷயம்.
பாருங்க, ஒரு எல்லோ டிஎன்எஸ்டிசி யூடி வருது. பாயிண்ட் டு பாயிண்ட் தாம்பரம் தாங்க அதுவும். அங்கே ஒரு எல்லோ டிஎன்எஸ்டிசி வருது. அதுவும் தாம்பரம் கிளாம்பாக்கம் தான் போகுது. 87 செங்கல்பட்டு புறவழி சாலை, திண்டிவனம்.
ஒரே டோர் தான், ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் யூடியில்.
இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு டோரு, ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு.
கேஸ் ஆப்போசிட்டில் இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா சென்னை சேலம். இப்போ அகைன் ரெண்டு சைடுமா காலி ஆயிடுச்சு. அந்த சைடும் பஸ் எதுவும் இல்லை இப்போதைக்கு. இங்கேயும் ஒரு வண்டி கிளம்பிச்சு. ரோடு பார்த்தீங்களா, ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ, ஒரு செகண்டுக்கு எவ்வளோ வண்டி பாஸ் ஆகுது பாருங்க. ஒரு நிமிஷத்துல எத்தனை வண்டி பாஸ் ஆகும் பாருங்க. போயிட்டே வந்துட்டே தான் இருக்குது, ஃப்ரீயாகவே இல்லை. இந்த வந்துட்டார்ல திருச்சி வண்டி அது.
இவ்வளோ பரபரப்பாக இருக்க பஸ் ஸ்டாண்டை பற்றி உங்கள் கருத்து என்ன? கமெண்ட்டில் தெரிவிங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அண்ணான சைடு பாருங்கள், திருவண்ணாமலை அல்ட்ரா டீலக்ஸு. சைடு போட்டு போயிட்டாரு. இந்த சைடு பாருங்க, மாதாவரம், கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, விழுப்புரம், திண்டிவனம், கேளம்பாக்கம், சென்னை டு கள்ளக்குறிச்சின்னு போட்டிருக்கு பின்னாடி. ஆப்போசிட்டில் கிளம்பிடுச்சுங்க. எல்லோ டிஎன்எஸ்டிசி கிளம்பிடுச்சு. திருச்சி வண்டியும் கிளம்புது. ஒரே ப்ரைவேட் பஸ் கூட வரலைங்களே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைடு பாருங்க, ஒரு எஸ்இடிசி வருது. சென்ட்ரலில் நேம் இருக்குது, என்னன்னு தெரியல, கிட்ட வரட்டும். ரீசஸ். ஆப்போசிட்டில் ஒரு எஸ்இடிசி பாஸ் ஆகுது. திருச்சி ஏசி வண்டி போகிறேங்க, எஸ்இடிசி. இன்னொரு ப்ளூ டிஎன்எஸ்டிசி வருது. என்ன ஊருன்னா சரியாக தெரில. கோட்டைன்னு போட்டு இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி என்னன்னு தெரில. அதுக்கு பின்னால் இன்னொரு வண்டி வருது, அதையும் காமிக்கிறேங்க. அவர் திருவண்ணாமலை போகிறாரு. திருவண்ணாமலை வண்டி அது. திருவண்ணாமலை, செஞ்சி, திண்டிவனம், மேல்மருவத்தூர். அந்த வண்டி கிளம்பிடுச்சு, இந்த வண்டியும் கிளம்புது.
ஆப்போசிட்லேயும் டைம் போடுற இடம் இருக்குது பாருங்க. அது பாருங்க, தெரியுதுங்களா? பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இருக்குது. இங்கேயும் அதே போல் தான். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சைடும் சரி, ஆன சைடும் சரி, ஆட்டோ ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்குது. பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே ஆட்டோ ஸ்டாண்டு. இந்த சைடும் அதே போல் தான். ரெண்டு பஸ் வருது. ப்ளூ டிஎன்எஸ்டிசி, அதுக்கு பின்னாடி எல்லோ டிஎன்எஸ்டிசி யூடி. CHENNAI TRICHY வண்டி இது. பாயிண்ட் டு பாயிண்ட் போடுது. மேலே ஆஃப் பண்ணிட்டுருக்காங்க. இந்த வண்டி பார்ப்போம். Kallakurichi Adyar, Kallakurichi, Ulundurpet, Villupuram, Melmaruvathur, Tambaram, Velachery, Adyar. Blue TNSTC UD, Tiruvannamalai Kilambakkam. அங்கிட்டு ஒரு டிஎன்எஸ்டிசி வருது. கிளாம்பாக்கம். வண்டியில் பாருங்க, டோர்லாம் வச்சுருக்காங்க. பழைய டைப்பு, ஒரே டோரு தான் அந்த வண்டியில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டு டோர் இருக்கும். இந்த வண்டி பாருங்க, கடலூர், பாண்டி, திண்டிவனம், மேல்மருவத்தூர், சென்னை. அதுக்கு பின்னாடி வண்டி வந்துகிட்டே தாங்க இருக்குது. பேக் டு பேக் வண்டிங்க வந்துகிட்டே தான் இருக்குது. ஸ்டாண்ட்லேருந்து இறங்கினோடனே அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்டெப்ஸ் இருக்குது. இறங்கி கீழே போகலாம் கோயிலுக்கு, இல்லை எங்கே வேணால். மாதாவரம் திருவண்ணாமலைன்னு நினைக்கிறேங்க வண்டி. ஃப்ரெண்ட்ஸ், ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பழைய green SCTC back to back வண்டிங்க வந்துகிட்டே தான் இருக்குது. நான் வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வேறு வீடியோவில் சந்திப்போம்.
உனக்கு இந்த பஸ் ஸ்டாண்ட் எப்படிப்பா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பஸ்ஸஸ் வந்துகிட்டே தான் இருக்குது. நிறைய சேலம் போகிற பஸ்ஸு, நிறைய வந்து திருவண்ணாமலை பஸ்ஸு நிறைய வந்துகிட்டே தான் இருந்தது. எல்லா ரூட் பஸ்ஸுமே இங்கே வருது. மோஸ்ட்டாக எல்லா பஸ்ஸுமே இங்கே நிறுத்துகிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்க ப்ரைவேட் பஸ்ஸு. வேறு ஒரு எஸ்ஹெச் மாதிரியே இருக்குது பாருங்க பெயிண்டிங்லாம். அதுக்கு முன்னாடி யாருன்னா போட்டிருக்கலாம். நம்மளுக்கு அடையாளமாக நான் பார்த்ததை சொல்கிறேன். அது என்ன வண்டி தெரியுதுங்களா? UGS XGBK.